அனைவருக்கும் வணக்கம். மீன ராசிக்காரர்களுக்கு தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நெருக்கடிகளை சந்தித்து வரக்கூடிய மீன ராசிக்காரர்களுக்கு தர்மம் வெல்லும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மார்ச் 1ஆம் தேதி முதல் மார்ச் மாதம் எப்படி அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மீன ராசிக்காரர்களுக்கு ஜென்ம ராசியில் உச்சம் பெற்று வலம் வரக்கூடிய ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மார்ச் 4ஆம் தேதியிலிருந்தே வக்ரகதியில் திரும்புகிறார். ராசியின் அதிபதியான குருவிற்கு பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் வக்ரம் பெறுவதும் ஒரு வகையில் சாதகமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது மார்ச் 9ஆம் தேதி அன்று வித்யாகரகரான புதனும் வக்ரகதியில் திரும்புகிறார் ஜென்ம ராசியில். ராசியின் அதிபதியான குருவின் பார்வையில் இந்த இரு கிரகங்களுமே பகை கிரகமாக பார்க்கப்படுகின்றன. எனவே இரு கிரக நிலைகளும் வக்ரகதியில் திரும்புவது நல்ல மாற்றத்திற்கு உறுதியாகவே அடித்தளமிடுகிறது. ஏனென்றால் ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கிறார் சுக்கிரன், ராசியின் நீச்ச அதிபதியாக இருக்கிறார் புதன். இரு கிரகநிலைகளின் வக்ர மாறுதல் இந்த மாதத்தின் துவக்கத்திலேயே நல்ல மாற்றத்தை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. அது மட்டுமல்லாது விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தில் வலம் வரக்கூடிய சூரியன் இந்த மாதத்தில் 15ஆம் தேதிக்கு பிறகு மிக வலுவாக ஜென்மராசிக்குள் நுழைகிறார். சூரியன் விரயத்தில் இருப்பதை காட்டிலும் ஜென்மராசிக்குள் வருவதால் சற்று சிரமம் குறைவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உள்ளது. பெரிய அளவிலான நெருக்கடிகள் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். வீண் விரய செலவுகள் உறுதியாகவே குறைவதற்கான யோகம் மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதை சூரியன் உறுதிப்படுத்துகிறார். இந்த மாதத்தின் பிற்பகுதியில் சுகஸ்தானத்தில் வலம் வந்த செவ்வாயும் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் நுழைகிறார். செவ்வாய் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் நுழைவது மிக சிறப்பான நல்ல மாற்றத்திற்கு உறுதியாகவே அடித்தளமிடுகிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான காரிய வெற்றியை நிச்சயமாக அள்ளி கொடுக்க போகிறாருங்க செவ்வாய். விரைவாகவும் துரிதமாகவும் செய்வதோடு மட்டுமல்லாது புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியிலும் நல்ல வெற்றி வாய்ப்பு எளிதாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது மார்ச் 29ஆம் தேதி அன்று திருக்கணித பஞ்சாகமத்தின்படி ஏழரை சனியில் விரய சனியின் ஆதிக்கம் முடிந்து ஜென்ம சனியின் ஆதிக்கம் துவங்குகிறது. ஆனால் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி 2026 தான் துவங்குகிறது. எனவே ஜென்மசனியின் ஆதிக்கம் துவங்கினாலும் ஜென்மசனிக்கு வரக்கூடிய சனி பகவான் வக்ரகதியிலும் பின்னர் மீண்டும் பின்னோக்கி நகர்ந்து செல்ல போகிறார். எனவே இந்த வேளையில் ஜென்மசனியின் ஆதிக்கம் துவங்கினாலும் கூட பெரிய அளவிலான சிரமங்களை சந்திக்க வேண்டிய சூழல் இல்லை என்பதை இந்த மார்ச் மாதத்தில் திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். இவை அனைத்தையும் விட இந்த மார்ச் 29ஆம் தேதி அன்று ஜென்மராசியில் 6 கிரகநிலைகள் ஒன்றாக இணைகின்றன. சனி, ராகு, சூரியன், சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரன் என 6 கிரகநிலைகள் ஒன்றாக இணைந்து வலுப்படுத்துவதால் மிக சிறப்பான மாற்றம் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் இந்த 6 கிரகநிலைகளும் சப்தமத்தை பார்க்கின்றன. அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவானும் சப்தமஸ்தானத்தை பார்ப்பதால் 7 கிரகநிலைகளின் பார்வை 7ஆம் இடத்தில் பதிவதால் எதிர்பார்ப்புகள் உறுதியாகவே இந்த வேளையில் பூர்த்தியாவதோடு தர்மம் மீண்டும் வெல்லும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் நிச்சயமாக மீன ராசிக்காரர்களை தேடி உறுதியாக வரும். ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் தைரியஸ்தானத்தில் வீற்றிருந்தாலும் சுகஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். எனவே பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் விலகி நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. இல்லத்தில் கடன்கள் இருப்பின் அவற்றை அடைப்பதற்கான சந்தர்ப்பம் இந்த வேளையில் சரியாக அமையும். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வீண் விரய செலவுகளை சுப விரயங்களாக மாற்றக்கூடிய முயற்சியில் மிக பெரிய அளவில் வெற்றி கிடைக்கும். பல்வேறு வகையில் இருக்கக்கூடிய தடை தாமதங்களை இந்த தருணத்தில் சற்று சாதகமாக மாற்றிக்கொள்ள கூடிய முயற்சியில் கடினமாக ஈடுபட்டாலும் அதற்கான பலன் உறுதியாகவே இந்த தருணத்தில் உங்களை தேடி வருங்க. ஜென்மசனியின் ஆதிக்கம் துவங்கினாலும் பெரிய அளவிலான சிரமங்களை தற்போது எதிர்கொள்ள வேண்டிய சூழல் நிச்சயமாக இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் எதை கையில் எடுத்தாலும் அந்த காரியங்களை கனக்கச்சிதமாக செய்து முடிக்கலாம். அலைச்சலும் சிரமமும் சற்று அதிகமாக இருந்தாலும் வெற்றி வாய்ப்பு உறுதியாக உண்டு. ஜென்மசனியின் ஆதிக்கம் துவங்கினாலும் திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல் என பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை சிறப்பாக கையாளுவதற்கான அற்புதமான யோகம் தடைதாமதமின்றி உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பை நிச்சயமாக அள்ளி கொடுக்கிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் அனைத்தையும் விலக்கி நன்மை நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்வதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கும். சனி திருக்கணிதத்தின்படி ஜென்மராசிக்குள் நுழைந்தாலும் பெரிய அளவில் சிக்கலை ஏற்படுத்த மாட்டார். நீதி தவறாத, நடுநிலை தவறாத கிரகமாக செயல்படுவதால் பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது. அதே வேளையில் ஜென்மராசியில் வீற்றிருக்கக்கூடிய ராகுவும் விரயஸ்தானத்தை நோக்கி நகருகிறார். ஏழில் இருக்கக்கூடிய கேது யோகஸ்தானத்தை நோக்கி நகருகிறார். எனவே உறுதியாக ஜென்மசனியின் ஆதிக்கம் துவங்கினாலும் கேது மற்றும் ராகுவின் அமைப்பால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் அலுவலகம் சார்ந்த பணிகளில் பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்த்து அலுவலகம் சார்ந்த சூழலை நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பு நிறைவாக கிடைக்கிறது. சக பணியாளர்கள், மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு நினைப்பதை காட்டிலும் மீனராசிக்காரர்களுக்கு கனகச்சிதமாக அமைவதற்கான யோகம் உண்டு. எதிர்காலத்தை பற்றிய அச்சம் மேலிட்டாலும் கூட இந்த தருணத்தில் பல பணிகளை திறன்பட மேற்கொள்வதற்கான நல்ல வாய்ப்பை மோட்சக்காரகரான கேது அள்ளி கொடுக்கிறாருங்க. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளிலும் எதிர்காலத்தை பற்றி குழப்பமான மனநிலையுடன் அணுகாமல் தெளிவாக சிந்தித்து செயலாற்றுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது. அளவான முதலீடு, திட்டமிட்ட செயல்பாடுகள் உங்களுடைய மகிழ்ச்சியை இரட்டிப்பாக மாற்றிக் கொடுப்பதற்கான முதன்மையான யோகத்தை நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கும். இந்த வேளையில் சுகஸ்தானத்திலிருந்து பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ராசியின் அதிபதியான குருவிற்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய மங்களகாரகரான செவ்வாய் நுழைவதால் பல்வேறு வகையான மங்களகரமான நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடும். பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுவதால் பல்வேறு வகையான புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் கிடைப்பதோடு மட்டுமல்லாது பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் சிறப்பாக முடிவுக்கு வரும்.
நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான காரியங்களை காரிய தடையின்றி விரைவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல யோகம் நிறைவாக கிடைக்கிறது. எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் தடை தாமதமின்றி சிக்கலின்றி சிறப்பாக மேற்கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் விவசாயம் சார்ந்த பணிகளிலும் நல்ல வெற்றி வாய்ப்பு நிறைவாக கிடைக்கும். சூரியன் ஜென்மத்திற்குள் வருவதால் அலைச்சலும் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகளும் கட்டுக்குள் வரும். சுக்கிரன் உச்சம் பெற்று நீச்சம் பெற்றிருப்பதால் புதிய வாய்ப்புகள் நினைப்பதை காட்டிலும் மிக அற்புதமாக உங்களை தேடி வருங்க. வக்ரகதியில் சுக்கிரன் திரும்பியிருக்கும் போது புதன் நீச்சம் பெற்றிருப்பதால் கல்வியிலும் நல்ல முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும். தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் என்று சொல்லக்கூடிய வகையில் கலைத்துறை மற்றும் அரசியல் துறையில் மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகளை சூழ்ச்சி வலையால் மக்கள் மத்தியில் செல்வாக்கு சரிந்த சூழலில் இந்த வேளையில் மீண்டும் தர்மம் வெல்லும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான பணிகளை மேற்கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான காரிய வெற்றி இந்த தருணத்தில் எளிதில் உங்களுக்கு கைகூடும். மேலும் சந்திரனை பொறுத்த வரைக்கும் 12 இடங்களில் மாறி வலம் வந்தாலும் சந்திரன் அஷ்டமத்தில் இருக்கும் போது மட்டும் விழிப்புணர்வுடன் இருங்க. மற்ற தருணங்கள் மிக சாதகமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக் கொடுக்கிறாருங்க சந்திரன். எனவே நல்ல முன்னேற்றம் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள இந்த வேளையில் மீனராசிக்காரர்களுக்கு சாதகமற்ற கிரக அமைப்பாக இருப்பது சனி, சூரியன் போன்ற கிரக நிலைகள் தான். எனவே இந்த வேளையில் உறுதியாக வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆஞ்சநேயர் அல்லது பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு உறுதியாகவே மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவும் என பல்வேறு வகையான நெருக்கடிகளை சந்தித்திருந்தால் அவை விலகி நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் விரைவாக உங்களை தேடி வருவதற்கான யோகம் நிச்சயமாக ஏழரை சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் இந்த வேளையில் உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை மீனராசிக்காரர்களுக்கு.